ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலி மகேஷ் கிட்ட கேட்குறாங்க, என்னை எவ்வளோ நாள் இப்படி வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க போகிறீங்க, தயவு செஞ்சு என்னை கொஞ்சமாவது வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷ் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயங்குறாரு. இதுக்கு மேலே இவளை உள்ளே வச்சிருந்தா கண்டிப்பாக இவளுக்கு டவுட் வந்துடும், அதனால நம்ம சும்மா வெளியில் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ காரில் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே பானிபூரி கடை இருக்கும். அதை பார்த்துட்டு மகேஷ் வந்து உனக்கு பானிபூரி பிடிக்கும்ல, இரு உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி கடைக்கு போகிறாரு. கார்லேயே நீ உட்காந்துக்கோ, வெளியில் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கார்லேயே உட்கார வச்சுறாங்க. அங்கே பானிபூரி எடுத்துகிட்டு போயிட்டு அஞ்சலிக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து தூரத்தில் பார்த்துட்டு இருந்த 3 ரவுடிங்க வந்து கிட்டக்க வந்துட்டு அஞ்சலியை பார்த்து மகேஷை பார்த்து வம்பு இழுக்கிறாங்க. அப்போ மகேஷ்க்கு செம்ம கோவம் வருது. கார்ல இருந்து இறங்கி அந்த ரவுடிங்க கிட்ட சண்டை போடுறாங்க. அந்த ரவுடிங்க கிட்ட மகேஷ் சொல்றாங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, பொம்பளைங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்குலாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல கவின் வந்து ஃபுல் போதையில குடிச்சிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து கவினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கவின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிட்டக்க போய் பார்க்குறாங்க. அஞ்சலி அங்கே நிற்கிறத கவின் பார்த்துடுறாங்க. கவின் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்றாங்க, டே அது அஞ்சலி மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு கவின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, நீ இருக்கிற போதைக்கு யாரை பார்த்தாலுமே உனக்கு அஞ்சலி மாதிரி தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல கவின் கிட்டக்க வரதுக்குள்ள மகேஷ் வந்து அஞ்சலியை கூட்டிட்டு போயிடுறாங்க. செம்ம டென்ஷன்ல இருக்காங்க மகேஷ். உள்ளக்க போயிட்டு அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, இதுக்கு தான் அஞ்சலி நான் உன்னை வெளியில கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்ன, பாத்தியா எப்படி ரவுடி பசங்க வந்து வம்புக்கு வராங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து செம்ம டென்ஷனா இருக்காங்க. அஞ்சலி வந்து அதுக்கு சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, இனிமேல் நம்ம வெளியிலே போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா உட்காந்துறாங்க. மறுநாள் காலையில இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அஞ்சலி மகேஷ் கிட்ட கேட்குறாங்க, வீட்டில் டிவி கூட பார்க்காம எப்படி இருக்க முடியும், எவ்வளோ சீரிஸ் வரும் தெரியுமா, அதெல்லாம் பார்த்து நான் செம்மையா என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் வந்து அதுக்கும் ஒரு பிளான் பண்ணி நீ வந்து எக்ஸாம் வருதுல்ல, நீ நல்லா படி, அது வரைக்கும் டிவிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அஞ்சலியை பிரெயின் வாஷ் பண்ணிடுறாரு. உடனே அஞ்சலி வந்து ஆமால எக்ஸாம் வேற வருது, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட சொல்ல, உடனே மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, நான் எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்கு தான் செய்வேன் அஞ்சலி, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிடுறாங்க. அஞ்சலியும் சொல்றாங்க, நான் காலேஜுக்கு போனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவேன், நாங்களாம் பாட்டு பாடுவோம், ஜாலியாக விளையாடுவோம் அப்படின்னு சொல்ல சொல்ல மகேஷ்க்கு வந்து செம்ம கோவம் வருது. நான் உன்னை இந்த வீட்டை விட்டே வெளியில போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், நீ என்னன்னா காலேஜுக்கு போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவேன் வேற சொல்லிக்கிட்டு இருக்கியா, இதை நான் ஒரு கணமும் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து மனசுல நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம துளசி வெற்றி இவங்க ரெண்டு பேரை தான் கட்டுறாங்க. துளசி வந்து வெற்றிக்கு ட்ரீட் கொடுக்கறத பேசிக்கிட்டு இருக்காங்க. வெற்றிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் துளசி வந்து நம்மள கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிக்கிட்டு இருக்கும்போதே இங்க வெற்றியோட அப்பா வந்து வெற்றிக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக கூப்பிடுறாங்க. இதை கேட்டதுமே வெற்றிக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. என்ன பொண்ணு பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே வெற்றியோட அப்பா சொல்றாங்க, ஆமாப்பா இப்போ எலெக்ஷன் வேற வருதுல்ல, அப்போ வீட்டில் நல்ல காரியம் நடக்கணும்ல, அப்போ உனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெற்றியோட அப்பா சொல்ல, இதெல்லாம் கேட்டதுமே வெற்றி வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க துளசியை தானே விரும்புறாங்க. அப்போ அவங்க அப்பா கிட்ட இந்த கல்யாணத்துல நம்மளுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுவோம், நம்ம எப்படியாவது துளசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.